Tamil Nadu முழுக்க நிறைய பகுதிகளில் கனமழை பெஞ்சிட்டு இருக்கு. குறிப்பா சென்னையிலையும் பார்த்தோம்னா நிறைய பகுதிகளில் மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை சம்பந்தமான நிறைய அப்டேட்ஸும் பார்த்தோம்னா வந்துட்டு இருக்கு. இந்த அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம்.
Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் நம்மளோட இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். அதற்கு முன்பாக நம்ம தொடர்ந்து வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை தான், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். பெரிய ஆதரவை நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த ஆதரவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் அதிகமான ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருங்க. பெரிய நன்றிகள். வணக்கம்.
வணக்கம்.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த ஒரு மாநாடு இப்பொழுது சர்ச்சையாக மாறி இருக்கு. புதிய திராவிட கழகம் அப்படின்ற ஒரு கட்சி, கிட்டத்தட்ட ஒரு சாதி கட்சி, ராஜ் கவுண்டர் அப்படின்றவர் அந்த கட்சியை நடத்துறாரு. அவங்க ஒரு மாநாடு போடுறாங்க ஈரோட்ல. அந்த மாநாட்டுல துணை முதலமைச்சர் திரு Udhayanidhi Stalin அவர்கள் கலந்துக்கிறாங்க. சனாதன ஒழிப்பு, டெங்கு போல மலேரியா போல அதை ஒழிக்கணும் அப்படின்லாம் பேசிட்டு, இன்னொரு பக்கம் ஒரு சாதி சங்க மாநாட்டுல வந்து கலந்துக்கிறீங்களே அப்படின்னு. அது கலந்துக்கிறது மட்டும் இல்லாம அந்த மாநாட்டுல வந்து வார்த்தைக்கு வார்த்தை வந்து ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர் அப்படின்னு சொல்லி பேசினார் அப்படின்றதுமே சர்ச்சையாக மாறி இருக்கு. ஸோ எப்படி பாக்குறீங்க? தேர்தலை ஒட்டி திமுகவுடைய அந்த உண்மை முகம் அம்பலப்படுது அப்படின்லாம் வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
தேர்தலை ஒட்டி தான் அந்த மாதிரியான தேவைகள்லாம் ஏற்படும். ஸோ எலெக்ஷன் கிட்ட நெருங்கும் போது எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்காக நிறைய காம்ப்ரமைஸ்லாம் பண்ண வேண்டியிருக்கும், நிறைய பல்ட்டிலாம் அடிக்க வேண்டியிருக்கும். உங்க கொள்கை கோட்பாடு ஒன்னா இருந்தாலும் தேர்தலில் தான் பார்த்தோம்னா தேர்தல் நெருங்கும் போது தான் எல்லா கொள்கை கோட்பாடு தூக்கி ஜன்னல்ல எறிஞ்சிருவாங்க. கம்யூனிஸ்டுகள் பார்த்தீங்கன்னா கூட்டணி வைப்பாங்க. அப்புறம் மதம் சார்ந்த கட்சிகள் பார்த்தோம்னா அவங்களும் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அவங்க பிடிச்ச மாதிரி கூட்டணி வைப்பாங்க. எல்லாரும் எலெக்ஷன் கிட்ட வரும்போது தான் சர மாதிரியா எந்த பக்கம் யார் போறாங்கன்னு சொல்ல முடியாது, அந்த விஷயம் நடக்கும். ஸோ இங்கேயும் பார்த்தோம்னா எலெக்ஷன் கிட்ட வரும்போது மக்களை கவர வேண்டிய தேவை இருக்கு. ஸோ ஒவ்வொரு மக்களையும் டார்கெட் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கொள்கை கோட்பாடு அதெல்லாம் கிடக்கட்டும், இந்த இடத்துக்கு போறோம், இந்த மக்களை அட்ராக்ட் பண்ணும், அவங்க என்ன கேட்க விரும்புவாங்களோ அதை பேசுவோம். ஸோ அதனால அதை அவங்க பண்றாங்க. இப்ப ராஜ் கவுண்டர்னு சொல்ல ஒன்றும் தப்பு கிடையாது, அதுதான் ஒரு பேரு. சிவ் நாடார சிவ் நாடார் தான் சொல்லி ஆக முடியும். அதே மாதிரி முத்துராமலிங்க தேவரை முத்துராமலிங்க தேவர் தான் நம்ம சொல்ல முடியும். அதுல எந்த தவறுமே கிடையாது. என்னை பொறுத்தளவுல பேருக்கு பின்னாடி சாதி பெயர் வைக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம சொசைட்டில சாதி அடிப்படையில மனிதர்களை பார்க்கக்கூடிய ஒரு பார்வை இருக்கு. நமக்கு பின்னாடி பேருக்கு பின்னாடி ஒரு சாதியை போட்டுட்டோம்னா நம்மளை பார்க்குற விதமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தவங்களும் அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்மளை பார்ப்பாங்க. அது தேவையில்லை. நம்ம நார்மலா இருந்துட்டோம்னா எல்லாரோடையும் ஈஸியா மிங்கிள் ஆகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஸோ நான் பர்சனலா அதை விரும்பக்கூடியவன். பட் மற்றவங்களுக்கு வேற பார்வை இருக்கலாம். இங்க ராஜ் கவுண்டரை பொறுத்தளவுல அவர் பேரு ராஜ் கவுண்டர், அப்படி சொல்றதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா இங்க எங்க சிக்கல் வருதுன்னா, பேருக்கு பின்னாடி சாதி பேரை போடக்கூடாதுன்னு சொல்றது நீங்க தான்.
அப்படி யாராவது சாதி பெயரை போட்டு அவங்ககிட்ட சண்டைக்கு போறதும் நீங்க தான். ஸோ இப்போ நீங்களே என்ன சொல்றீங்க, ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு இங்க தேவை வருது, உடனே நீங்க உங்க கொள்கை கோட்பாடெல்லாம் அப்படியே ஓரமா வச்சுட்டு இன்னைக்கு அதை பேச ஆரம்பிக்கிறீங்க. இன்னைக்கு இபிஎஸ்ஓ வேற பிஜேபி லீடர்ஸோ சீமானோலாம் பேசியிருந்தா ஒன்றும் பிரச்சனை வந்திருக்காது. ராஜ் கவுண்டர்ன்ற அந்த வார்த்தையை ரெகுலரா யூஸ் பண்ணியிருந்தா பிரச்சனையே வந்திருக்காது. ஆனா உங்களோட ஸ்டாண்ட் என்னவா இருக்கு, பேருக்கு பின்னாடி சாதி இருக்கக்கூடாதுங்க அப்படின்றீங்க. இப்ப நீங்களே திரும்ப திரும்ப சொல்றீங்க. இப்போ ஒரு கட்டுரையில நான் படிக்கிறேன், 25 மினிட்ஸ் பேசியிருக்காரு டெபுட்டி சிஎம், 19 டைம்ஸ் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு பின்னாடி ஒரு ஸ்ட்ராட்டஜியும் இருக்கு இல்லையா?
அழுத்தம் கொடுத்து
ஆமா, அழுத்தம் கொடுக்குறீங்க, நீங்க ஸ்ட்ரெஸ் பண்ணி நீங்க பல நேரம் அதை திரும்ப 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 மென்ஷன் பண்றீங்க. சோ நம்ம Vijay யோட விஷயத்துல பேசணும்ல, Vijay அவர்கள் திரும்ப திரும்ப ஸ்டாலின் ஸ்டாலின் ஸ்டாலின்னு சொல்றாரு, முதல்வரை கொண்டு வந்துகிட்டே இருக்காரு. அதுக்கான காரணம் என்ன? அவர் தான் எதிரி, நான் தான் ஹீரோ. அதை அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ண முயற்சி பண்றாரு, அந்த நரேட்டிவை பில்ட் பண்ண முயற்சி பண்றாரு. இங்கேயும் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு போறாரு, அங்க யார் இருக்காங்கன்னு தெரியுது, யார் இந்த ஸ்பீச்சை கேட்பாங்கன்னு தெரியுது, அவங்களுக்கு என்ன கேட்கறது பிடிக்கும்னு தெரியுது. சோ அவங்களுக்கு பிடிச்சதை கொடுப்போம், நம்ம கொள்கையெல்லாம் இருக்கட்டும். பெரியார் மண் தான் ஈரோடு, பெரியார் பிறந்த இடம் தான், பட் இருந்தாலும் நமக்கு தேவை இருக்கு இல்லைங்க.
இன்னைக்கு எது செல்லாகும்,
இன்னைக்கு நமக்கு தேவை, அவங்களோட ஓட்டு நமக்கு தேவை. ஸோ அவங்களுக்கு ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர் திரும்ப திரும்ப சொன்னா பிடிக்கும்னா அதை பண்ணுவோம். ஆனா இப்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நம்மளை கடிக்க வரவங்களாம் இப்ப இவரை போய் கடிக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு அனுபவம் இருக்கு, ரங்கராஜ் பாண்டேன்னு சொல்றதுக்கு என்ன சண்டைக்கு வருவாங்க. அது எப்படி நீங்க ரங்கராஜ் பாண்டேன்னு சொல்லலாம், ரங்கராஜ்னு சொல்லுங்க, எதுக்கு சாதி பேர் உங்களுக்கு தேவைப்படுது? பாண்டேன்றது ஒரு கேஸ்ட்டுங்க, அது பீகார்ல இருக்கக்கூடிய ஒரு சாதிங்க, ஏன் அதை கொண்டு வரீங்கன்னு என்கிட்ட சண்டைக்கு வந்திருக்காங்க. இப்ப அந்த நண்பர்கள் ஆமா இங்க வந்து கேட்க வேண்டியதானே, ஏன் ராஜ்னு சொல்ல வேண்டியதானே, ராஜ் கவுண்டர்னு ஏன் சொல்றீங்க அப்படின்னு அவங்க கேட்கலாம்.
குரூப் சைலண்டா இருக்காங்க.
பட் அன்பார்ச்சுனேட்லி கேட்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இங்க பிரச்சனை அதுதான். நம்ம சொசைட்டில கண்டிப்பா Caste இருக்குங்க, Caste இல்லாத சொசைட்டிலாம் கிடையாது, கண்டிப்பா Caste இருக்கு. நிறைய பேருக்கு நிறைய நேம்ஸுக்கு பின்னாடி Caste நேம்ஸ் கண்டிப்பா இருக்கு. ஸோ ஒருத்தன் அந்த மாதிரியான பேர் வச்சா நம்ம அப்படிதான் அவனை கூப்பிட முடியும், வேற வழியே இல்லை. ஆனா உங்களோட ஸ்டாண்ட் என்ன, அது தப்பு. அப்படி ஒருத்தன் பேரை வச்சிருக்கான்னு அவன்கிட்ட சண்டைக்கு போகணும். ஆனா இன்னைக்கு நீங்களே அதே மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. ஸோ இங்க ஒரு பெரிய முரண் இருக்கு, இங்கதான் சிக்கல் வருது. அன்பார்ச்சுனேட்லி இப்ப அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க எல்லாருமே. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ராஜ் கவுண்டருமே பாத்தீங்கன்னா உதயநிதி அவர்கள் ஸ்டேஜுக்கு போறோம்னா அவர் ஸ்டேஜுக்கு போய் பேசுறாரு. பேசும்போது அவரு பவானி சாகர் தொகுதி தனி தொகுதி ஆனனால எங்க கம்யூனிட்டிக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அரசியல் ரீதியா நாங்க ஓரங்கட்டப்பட்டிருக்கோம்னு பேசுறாரு. பேசிட்டு அவர் போயிடுறாரு. அதுக்கப்புறம் Udhayanidhi Stalin வந்து பேசுறாரு. சோ Udhayanidhi Stalin அவர்கள் என்ன சொல்லணும், திமுகவோட ஸ்டாண்ட் என்ன, அதை தெளிவுபடுத்தணும்ல. இப்ப நார்மலா ஒரு கம்யூனிஸ்ட் ஒருத்தர் பேசுறாரு, அதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் பிஜேபிக்கார் வந்து பேசுறாரு. கம்யூனிஸ்ட் நிலைப்பாட்டுக்கு எதிரான ஒரு விஷயத்த பேசுறாருன்னா இவர் என்ன பேசுவார்? ஒரு கம்யூனிஸ்ட் வந்தாருன்னா தெளிவுபடுத்துவார், அவர் அந்த மாதிரி பேசினாரு, பட் அதெல்லாம் கிடையாது, எங்க கொள்கை இதுதான் பேசணும்.
ஸோ இப்ப என்ன ஆகுது, ராஜ் கவுண்டர் அவரோட ஸ்டாண்ட்ல காம்ப்ரமைஸ் ஆகல, அவரோட ஸ்டாண்ட்ல அவரு கரெக்டா இருக்காரு. ஆனா யார் காம்ப்ரமைஸ் ஆயிருக்கிறது? நீங்க காம்ப்ரமைஸ் ஆறீங்க. ஸோ அவரு ஸ்ட்ராங்கா நிக்கிறார். அப்ப யாரை யார் வழி கொண்டு வந்திருக்கா? ராஜ் கவுண்டர் உங்களை அவர் வழி கொண்டு வந்துட்டாரு. அவரு தனி தொகுதிலாம் சரி வராதுங்க, ஸோ தனி தொகுதியா அனௌன்ஸ் பண்ணா அங்க எங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் போயிருச்சுன்னு அவர் ஃபீல் பண்றாரு. இதுதான் உங்க ஸ்டாண்டா? நீங்க இப்படிதான் பாக்குறீங்களா தனி தொகுதி கான்செப்ட் எல்லாம்? இங்க தனி தொகுதிலாம் இல்லைன்னா ஒரு ரெப்ரசன்டேஷனுமே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இருக்காது. எஸ்சி எஸ்டி மக்களுக்கு எந்த ரெப்ரசன்டேஷனுமே கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு இந்த தனி தொகுதி எல்லாம் இருக்கும் போதும், அவங்களுக்கு சில எம்எல்ஏஸ் எல்லாம் இருக்கும் போதும், ஓவராலா நீங்க பொலிட்டிக்கல் ஸ்ட்ரக்சர் எடுத்து பாத்தீங்கன்னா பார்ட்டிஸ் எல்லாம் யார் கையில இருக்கு? இங்க இருக்கிறதெல்லாம் மோஸ்ட்லி பிசி பார்ட்டிஸ் தான். சோ நீங்க சாதாரண ஒடுக்கப்பட்ட மக்களை விட ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸா என்ஜாய் பண்றீங்க. பொருளாதார ரீதியா பவர்ஃபுல்லா இருக்கீங்க, அரசியல் ரீதியாவும் நிறைய ரெப்ரசன்டேஷன் இருக்கு. அதெல்லாம் இருந்ததுக்கு அப்புறமும் இந்த மாதிரி பேசுறீங்க. நீங்க பேசி முடிச்சதுக்கு அப்புறம் Udhayanidhi Stalin அவர்கள் வராரு, அவரும் பெருசா எதுவும் கொஸ்டின் கேட்க மாட்டேங்கிறாரு, அதை விமர்சிக்க மாட்டேங்கிறாரு. அவரும் அதை விமர்சிக்கிறதுனால அக்செப்ட் பண்ணிக்கிறாருன்னு அர்த்தம். அவரோட கருத்துக்களை ராஜ் கவுண்டரோட கருத்துக்களை அக்செப்ட் பண்றாருன்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அன்பார்ச்சுனேட்டா தான் இருக்கு. அப்புறம் இந்த கட்டுரையில பாக்குறேன், இதுக்கு முன்னாடியுமே அவர் பேசும்போது ஆண்ட பரம்பரை, அப்புறம் இனி வரக்கூடிய நாட்கள் திரும்பவும் ஆண்ட பரம்பரையா மாறிடுவோம், ஆண்ட பரம்பரை ஆயிருவோம், ஒரு காலத்துல ஆண்ட பரம்பரையா இருந்தோம் அப்படின்லாம் பேசியிருக்காரு போல. ஸோ ரெகுலரா சாதிய தலைவர்கள் பேசக்கூடிய ஸ்டாண்டர்டான டைலாக்ஸ் தான். ஸோ இந்த விஷயங்கள்லாம் பேசின ஒரு லீடரோட நீங்க போய் இருக்கீங்க, அவரோட ஸ்டாண்ட்ல அவர் கரெக்டா இருக்காரு, அவரோட ஸ்டாண்ட்ல ஸ்ட்ராங்கா நிக்கிறாரு, நீங்க அதை ஏற்கவும் செய்றீங்க.
ஓகே.
ஸோ இப்போ திமுக எவ்வளவு தூரத்துக்கு பெண்ட் ஆயிருச்சுன்றதை அதில் நம்ம புரிஞ்சுக்கணும். எனக்கு தெரியல இதெல்லாம் அவங்களுக்கு எலெக்ஷன்ல உதவுமான்னு கூட தெரியல. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு கவுண்டர் ஓட்ஸ் அங்க வரப்போறது கிடையாது, திமுகவுக்கு பெருசா வரப்போறது கிடையாது. அதிமுக அங்க ஸ்ட்ராங். ஸோ நீங்க அங்க போய் இந்த மாதிரியான விஷயங்களை ரெகுலரா பேசும்போது நீங்க பண்ற அரசியலே அடிபட்டு போயிருது இல்ல. ஏன்னா உங்க ஆதரவாளர்கள்லாம் பேசக்கூடிய அரசியல் வேறையா இருக்கு. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியல் நாங்க தான் பேசுறோம், அம்பேத்கரியம், மார்க்சியம், பெரியாரியம் அது இதுன்னு பேசிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க டார்கெட் பண்ற ஓட்ஸ் இதுதான். ஆனா நீங்க அங்க போய் வராத ஓட்ஸை டார்கெட் பண்ணி பேசுறீங்க. அது எலெக்ஷன்லயும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமா எனக்கு தெரியல.
ஓகே. ஒரு பக்கம் வந்து நம்ம கேட்க முடியாது என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லா சாதிகளும் மேலே எழுந்து வரணும் அப்படின்றாங்க. இப்போ இந்த மாநாட்டுல கூட வந்து கலந்துகிட்டு இருந்த வந்து கொங்கு வேளாளர் கவுண்டர் கிடையாது, அவங்க வேட்டுவ கவுண்டர்னு சொல்லப்படக்கூடிய இன்னொரு சமூகம் அவங்க. ஸோ அந்த சமூகம் இன்னும் மேலே வராம இருக்காங்க. ஸோ நம்ம போய் கலந்துக்கிட்டு நம்மளாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும்பொழுது அவங்க கொஞ்சம் மேலே எழுந்த அந்த சமூகம் வரும் அப்படின்றது வந்து இவங்களுடைய இதுவா இருக்கு. ஆனா ப்ராப்பரா நம்ம அவங்க அந்த சமூகம் இந்த மாதிரியான சமூகங்கள் தமிழ்நாடு முழுக்க நிறைய இருக்கு. அவங்களாம் மேலே எழுந்து ப்ராப்பரா வரணும் அப்படின்னா சாதிவாரி கணக்கெடுப்பு ப்ராப்பரா எடுக்கணும். இடஒதுக்கீட்டு முறையை வந்து யாருக்கு ஏத்தணும், என்ன பண்ணணும் அப்படின்றத பண்ணணும்.
ஆணவ படுகொலை நடக்குது, அதற்கான தனி சட்டத்தை கொண்டு வரணும், அந்த சாதி எண்ணத்தை மட்டுப்படுத்தணும். ஸோ இப்படியான விஷயங்கள் நிறைய பண்ணணும் இல்ல? சொசைட்டியா அதிகாரத்தை கையில வச்சுட்டு இதெல்லாம் பண்ணணும் இல்ல? இதெல்லாம் பண்ணாம சாதி சங்க மாநாட்டுல போய் கலந்துக்கிட்டு ராஜ்கவுண்டர் ராஜ்கவுண்டர் பேசுறதுனால என்ன மாற்றத்தை ஏற்படுத்திட முடியுன்ற கேள்வி இருக்குல்ல?
இது மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்காக இங்க போலியே, ஓட்டு வாங்குறதுக்காக தான் நம்ம அங்க போறோம். ஓட்டு வாங்குறதுக்கு என்ன பேசினா ஓட்டு கிடைக்குமோ அதை பேசுறோம். சோ இந்த மாதிரியான அரசியல்வாதிகள் இருக்கும்போது அப்ப கீழே இருக்கவங்க மேல வர மாட்டாங்க, மேல இருக்கவங்க கீழேயும் போக மாட்டாங்க. சொசைட்டி அப்படியே தான் ஸ்டாக்னண்டா இருக்கும். ஸோ உங்களை அரசியலுக்காக அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, தேவைக்கு ஏற்ற மாதிரி உங்களை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கதான் சிக்கல் இருக்கு. நம்ம எல்லாருமே தமிழர்கள் தான், எல்லாரையும் நீங்க மேலே ஏத்தணும். தமிழர்கள் மத்தியில சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு, அதை கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணணும். நீங்க சொன்ன மாதிரி சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். இங்கெங்க பிரச்சனை இருக்கு, இவங்களுக்கு இவ்வளவு பாப்புலேஷன் இருந்தாலும் ரெப்ரசன்டேஷன் ரொம்ப கம்மியா இருக்கு, பொருளாதார ரீதியா வீக்கா இருக்காங்க, அவங்கள நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும். அதுக்கு இந்த விஷயங்கள் தேவை. அதை ஸ்டாப் பண்றாங்க. ஸ்டாப் பண்றாங்கன்னு சொல்றதை விட அதை அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, அதை பண்ண தயாரா இல்ல. மற்ற ஸ்டேட்ஸால முடியுது, பட் இவங்களால அதை பண்ண முடிய மாட்டேங்குது. ஸோ அதனால இவங்க கிட்ட போய் நம்ம சொல்யூஷன் கேட்கறத விட இவங்க கிட்ட தான் பிரச்சனையே இருக்குன்றதை புரிஞ்சுக்கணும். மாற்றம் வராம நடுவுல நிக்கிறதே இவங்க தான். எல்லாத்தையும் அரசியல் ரீதியா யூஸ் பண்றது சிம்பிளான விஷயம். இப்ப நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த Caste பொலிட்டிக்ஸ் இருக்குல்ல, அந்த சாதி அரசியல் பண்ணக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள்லாம் இருக்காங்களா, ஒவ்வொரு சாதிக்கும் 4-5 கட்சி இருப்பாங்கல்ல, அவங்கள பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல கரெக்டா ஸ்பெசிபிக்கான சில பகுதிகளை வளர்த்துடுவாங்க.
கண்டிப்பா.
இதை எப்படி ஓப்பனா எனக்கு சொல்லலான்னு தெரியல, பட் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. அதிமுக திமுக ரெண்டு கட்சிகளும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்காக பேச மாட்டாங்க. உள்ளுக்குள்ள சில சாதியோட டாமினேஷன் இருக்கும், பட் ஓவராலா ஜெனரல் பாலிடிக்ஸ் தான் பேசுவாங்க. ஏன்னா எல்லாரோட ஓட்ஸையும் அவங்க கவர வேண்டிய தேவை இருக்கு, அப்படிதான் பேசுவாங்க. ஆனா நீங்க நல்லா பாத்தீங்கன்னா சில பகுதியில இப்போ ஒரு கட்சி வீக்கா இருக்குன்னு வச்சுப்போம், அந்த பகுதியில இன்னொரு கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, ஒரு கம்யூனிட்டி ரொம்ப டாமினண்டாவும் இருக்காங்கன்னு நாங்க வச்சுப்போம். அப்ப எனக்கு அந்த ஓட்ஸை உடைக்க முடியல, அவங்க ஓட்ஸை வாங்க முடியல. அப்ப நான் என்ன பண்ணுவேன், Caste போலரைசேஷன்ல இறங்கிடுவேன். ஒரு சாதி தலைவர் 2 பேர் இறக்கி விடுறது, அந்த சாதி மக்களோட ஓட்டை மட்டும் தனியா பிரிக்கிறது. ஏன்னா உங்களுக்கு அங்க இருக்கிற ஓட்ஸை இங்கே கொண்டு வர முடியல, குறைந்தபட்சம் தனியா போலரைஸ் பண்ணி விட்டுறலாம். அப்ப அதே மாதிரி சில நேரங்கள்ல சில சாதி கட்சிகள் உருவாச்சுன்னா அடிச்சு காலி பண்ணிடுவாங்க, இல்லாம ஓட விட்டுருவாங்க. ஏன்னா என் ஓட்டு உடையுதுன்னு தெரியும் அவங்களுக்கு. அந்த மாதிரி வரும்போது ரொம்ப அக்ரஸிவாவும் அடிப்பாங்க. சோ இது புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, சில நேரங்கள் அரசியல்வாதிகள் அவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி சில சாதிய கட்சிகளை வளர்த்துடுவாங்க. சில நேரங்கள்ல அவங்களுக்கு எதிராக போகும்போது அவங்கள தட்டி காலி பண்ணிடுவாங்க. நான் அது பார்த்திருக்கேன், சவுத்ல நான் பார்த்திருக்கேன்.
ஓகே.
சோ எப்பவுமே இதை என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. எனக்கு சில நேரத்துல அவன் ஓட்டை உடைக்கணும்னா அதை யூஸ் பண்ணுவாங்க, Caste போலரைசேஷன் என்கரேஜ் பண்ணுவாங்க. இல்ல நீ ஏன் மடியிலேயே கை வைக்கிறேன்னா விட மாட்டாங்க.
ஆனா திமுக அவங்க ரூட்ல கரெக்டா தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். தேவையான இடத்துல கொஞ்சம் பேசுறாங்க, தேவையான இடத்துல கொஞ்சம் பாலிடிக்ஸ் பண்றாங்க, அவங்க போயிட்டு இருக்காங்க.
ஆமா,
கீழே ஒரு குரூப்ஸ் இருக்கிற ஒரு லேயர் இருக்குல்ல, கீழே திமுக அடுத்தது ஒரு நாலாவது லேயர்னு நினைக்கிறேன்.
ஹைனா லேயர் சொல்றீங்க,
தெரியல எனக்கு, ஒரு நாலாவது அஞ்சாவது லேயர்லாம் இருக்கலாம். இவங்க தான் வந்து திமுகவுக்கு ப்ரெஷர் போடுறது. நமக்கு ப்ரெஷர் போடல, அவங்க போடுறதே திமுக ப்ரெஷர். இப்போ நம்ம மேல ப்ரெஷர் போடும்போது இப்படியான நிகழ்வு நடக்கும்போது நம்ம என்ன பண்றோம், திமுக நோக்கி கேள்வி கேட்கிறோம். நீங்க ஏன் அன்னைக்கு அப்படி பேசி இப்படி பேசுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கிறோம். ஸோ இந்த லேயர் தான் திமுக குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கா? இந்த லேயரால தான் திமுகவுக்கு எப்பவும் ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கா? எப்படி பாக்குறீங்க?
எப்பவும் சொல்ல முடியாது. நீங்க சொல்ற லேயர் பேர் ஹைனா லேயர் தான். அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, சாதாரணமா ஒருத்தர் ஒரு கட்சியை சப்போர்ட் பண்ணுவாரு, இன்னொரு கட்சியை அப்போஸ் பண்ணுவாரு, இஷ்யூஸை பேசுவாரு, இஷ்யூஸை பேசாம இருப்பாரு, அவருக்கு பிடிச்ச மாதிரி இஷ்யூஸை பேசுவார். எல்லாருக்கும் ஒரு அஜெண்டா கூட இருக்கலாம். ஆனா சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஸ்பெசிஃபிக்கா சில இண்டிவிஜுவல் டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ இவங்க நீங்க சொல்ற அந்த ஆட்கள்லாம் அங்க வரவங்க தான். இப்போ ஒருத்தர் சாதி பெயரை அவர் பேருக்கு முன்னாடி வச்சுக்கிறாருன்னா அவரை போய் இவங்க அட்டாக் பண்ணுவாங்க. ஏன் அப்படி பண்ணீங்க, ஆச் பூச்சுன்னு பயங்கரமா பேசுவாங்க.
ஆமா,
இது சனாதனம், இது முற்போக்கு எதிரான விஷயம், இது தமிழ்நாட்டுக்கே பெரிய அவமானம் அப்படின்னு பயங்கரமா பேசுவாங்க.
இப்போ மோகன்ஜி அவ்வளவு டார்கெட் பண்றாங்க, சின்மயியை டார்கெட் பண்ணாங்களே
மோகன்ஜி சின்மையெல்லாம் டார்கெட் பண்ணுவாங்க, இண்டிவிஜுவல்ஸ் தான் மோஸ்ட்லி டார்கெட் பண்ணுவாங்க. இவங்க ஒரு காலத்துல அசர்ட்டா தான் இருந்தாங்க. திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது இவங்க ஒரு அசர்ட்டா தான் இருந்தாங்க. ஸோ சில நபர்களை கரெக்டா ஸ்பெசிஃபிக்கா டார்கெட் பண்ணி அவங்க வழிக்கு வராத ஆட்களை டார்கெட் பண்றதுக்கெல்லாம் யூஸ் ஆனாங்க. ஆனா இப்ப திமுக அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இப்போ ஒரு லைபிலிட்டியா மாறுறாங்க. ஏன்னா இப்ப என்ன ஆகுதுன்னா, திமுக ஆளும் கட்சி, ஆளும் வர்க்கத்துக்கே இருக்கக்கூடிய அந்த பிற்போக்குத்தனம் அந்த கட்சிக்கும் கண்டிப்பா இருக்கும். அவங்க மட்டும் ஸ்பெஷலா இருக்க முடியாதுல்ல. இந்த சாதிய கட்டமைப்புக்கு உட்பட்டவங்க தான் அவங்களும், இங்க இருக்கக்கூடிய வர்க்க கட்டமைப்புக்கு உட்பட்டவங்க தான் அவங்களும். சோ இங்க இருக்கக்கூடிய சாதிய கூறுகள் அங்கேயும் வெளிப்படும், இங்க இருக்கக்கூடிய வர்க்க ஏற்றத்தாழ்வு அங்கேயும் வெளிப்படும், எல்லா இன்இக்வாலிட்டியும் அங்க வெளிப்படும். இப்ப மாட்டிக்கிறாங்க, இப்ப பேச முடியல, அப்ப பேசின மாதிரி இப்ப அவங்களுக்கு பேச முடியல. சோ இப்ப என்ன ஆகுது, அப்ப இந்த மாதிரிலாம் பேசுனீங்களா, இப்ப நீங்க என்ன பேசுறீங்க நம்ம கேட்கிறோம். ஆக்சுவலா Udhayanidhi Stalin அதெல்லாம் சொல்ல, சாதி பேரை போடக்கூடாதுன்னு அவரு சொல்ல, இவங்க பேசினது கீழே உட்காந்துக்கிட்டு.
சொல்ல,
சோ இப்ப இவங்க பேசின அந்த விஷயத்த நம்ம அங்க கம்பேர் பண்ணி பேசுறோம். சோ அதனால இப்ப என்ன ஆகுது, இவங்க அன்னைக்கு பேசின பேச்சுக்கு இன்னைக்கு இவங்க லைபிலிட்டியா மாறுறாங்க, ஒரு பெரிய சுமையா மாறுறாங்க.
அவங்க திமுக வந்து எதிரிகளை அதிகமாக்குறத விட இவங்க தான் எதிரிகளை திமுகவுக்கு எதிராக அதிகமாயிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ஒவ்வொரு கட்சியிலும் இந்த மாதிரி ஆட்கள் இருப்பாங்க, அவங்கள கண்ட்ரோல்ல வைக்கணும். அவங்க வந்து இப்ப ஒரு மனிதன் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொருத்தனுக்கும் பெரிய ஈகோ இருக்கும். இப்ப நான் வந்து உங்களை பர்சனலா அட்டாக் பண்றேன்னா நீங்க என்ன மறக்கவே மாட்டீங்க, மனசுல கண்டிப்பா இருக்கும், வெளியே ஆனா காட்டிக்க மாட்டீங்க. இப்ப சோசியல் மீடியால என்ன அட்டாக் பண்ணி நீங்க நிறைய போஸ்ட் போட்டு எனக்கு எதிராக இது அதுன்னெல்லாம் பண்றீங்க, என்ன டிஃப்ரெண்டா என்ன பொர்ட்ரே பண்றீங்கன்னா, நீ 1 வீக் அதை பண்றீங்கன்னு வச்சுப்போம், அதுக்கப்புறம் நீங்க பண்ணல, ஆனா நான் உங்களை ஞாபகம் வச்சுக்கிட்டே தான் இருப்பேன். நீங்களும் அப்படிதான், நீங்க அதை மறக்க மாட்டீங்க. இங்க இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களும் அப்படிதான், ஹியூமன் பீயிங்ஸ் அப்படிதான் இருப்பாங்க. பெரிய மனிதர்கள் வேற, அவங்களுக்குலாம் 1000 வேலை இருக்கும், 1000 பிசினஸ் இருக்கும். இன்னைக்கு ஒண்ணு யோசிப்பாங்க, நாளைக்கு இன்னொன்னு பார்த்துட்டு போயிடுவாங்க. நம்மளாம் அப்படி கிடையாது. சாதாரண மனிதர்களுக்கு அது மைண்ட்ல தான் இருக்கும். ஸோ நீங்க இண்டிவிஜுவல்ஸ் அட்டாக் பண்ணி நீங்க அரசியல் பண்ணும்போது மேபி டெம்பரரியா நீங்க அவனை குவைட் பண்ணலாம், ஆனா அவன் உங்களை மைண்ட்ல வச்சுப்பான். எல்லா இண்டிவிஜுவலும் அப்படிதான், யாருமே டக்குன்னுலாம் மறக்கிற ஆட்கள்லாம் கிடையாது. பொலிட்டீஷியன்ஸுக்குமே வேற நிறைய வேலைகள்லாம் இருந்தாலும் இதை ஒரு ஏதோ ஒரு கார்னர்ல வச்சுப்பாங்க, இதை யோசிச்சு இதை ரெஜிஸ்டர் பண்ணி தான் வச்சுப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பர்சனலா நீங்க எல்லாரையும் ஹர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ஒரு பேட் ஸ்ட்ராட்டஜி. அதனாலதான் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான சீசன் பொலிட்டீஷியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பர்சனலா யாரையுமே அட்டாக் பண்ண மாட்டாங்க. இந்த கீரியும் பூனையும் மாதிரி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க கட்சிகள். ஆனா இவங்க அந்த கட்சிகளுக்குள்ள இருந்தா கூட எல்லாரையுமே ஸ்மூத்தா தான் டீல் பண்ணுவாங்க. பர்சனல் லெவல்ல யாரையுமே அட்டாக் பண்ண மாட்டாங்க. கட்சி பேரை சொல்லி அட்டாக் பண்ணுவாங்க. சில பேர் நீங்க அதை நோட் பண்ணலாம். ஓபிஎஸ்லாம் அந்த மாதிரியான லீடர் தான், sengottaiyan அவர்கள் அந்த மாதிரி லீடர்ஸ் தான். அதனாலதான் அவங்களாம் இவ்வளவு நாள் நீடிக்கிறாங்க. ஸோ அதனால நீங்க பர்சனல் லெவல் அட்டாக் பண்ணாலே இது பேட் ஸ்ட்ராட்டஜி. இவங்க பண்ற வேலை என்ன ஆகும்னா, சும்மா போறவனும் இவங்க கட்சிக்கு எதிராக திரும்பிடுவான். அது கம்யூனிஸ்ட் பார்ட்டின்னு நான் பார்த்திருக்கேன். அவங்க பாத்தீங்கன்னா ஆர்கியூமெண்ட்ல ஜெயிக்கணுன்றதுக்காக கச்சா முச்சான்னு பேசி எடுத்து அடுத்தவனை இன்சல்ட் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. நான் எல்லாரும் சொல்ல வரல, சில ஆட்கள் இந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அவங்க பேசுற பேச்சுலயே மற்றவனுக்கு கோவம் வரும், ரைட்டு இவங்களை விடவே கூடாது அப்படின்னு ஆயிரும். ஸோ அது தப்பான ஸ்ட்ராட்டஜி. ஒரு கட்சியோட வளர்ச்சிக்கு ரொம்ப பாதகம் விளைவிக்கக்கூடிய ஆட்களா இருப்பாங்க இவங்கெல்லாம். நல்ல கேடர், விஷயம் தெரிஞ்ச கேடர் என்ன பண்ணுவான்னா, ஒருத்தன் கன்வின்ஸ் பண்ண பார்ப்பான், கன்வின்ஸ் பண்ண முடியலன்னா அவனை கோவப்படுத்தாம குவைட்டா விலகி போயிடுவான். ஆனா இந்த விஷயம் புரியாதவன் என்ன பண்ணுவான், நான் ஜெயிக்கணும், நான் அவனை வீழ்த்தி காட்டணும்னு நினைப்பான். அந்த ஈகோ, நான் அவனை அடிக்கணும், ஜெயிக்கணும், அவன் கருத்தை நான் முறியடிக்கணும், தெரியும் அவன் எப்படி என்னாலதான் என்கிட்ட வரமாட்டான்னு தெரியும். ஆனா என் ஈகோவை காட்டுறதுக்காக, என் ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக கச்சா முச்சான்னு சண்டை போடுவான். போட்டு எடுத்து நீ அப்படி, நீ முட்டாள், உனக்கு ஒண்ணும் தெரியாது எல்லாம் பேசிடுவான். பேசி முடிச்சு நான் ஜெயிச்சிட்டேன், அவனை இன்சல்ட் பண்ணிட்டேன்னு சந்தோஷமா போயிடுவான். அவன் உன்னை அதுக்கப்புறம் உன் கட்சியை டேமேஜ் பண்ணுவான். நீ நார்மலா விட்டு அவன் மட்டும் அவன் வேலையை பார்த்துட்டு இருப்பான். ஸோ ஒரு நல்ல அரசியல் மயப்பட்ட தொண்டர்களுக்கு இந்த விஷயம் புரியும். ஸ்கை லைட்டா வச்சு பார்த்தாலே அவனுக்கு தெரிஞ்சிடும், ரைட் இவனை பேர் ரொம்ப நோண்டோம்னா இவன் எப்படி நம்ம கிட்ட வரமாட்டான், ஓவரா போனோம்னா நமக்கு எதிராக திரும்பிடுவான். ஸோ நன்றிங்க, நல்லா பேசுறீங்க, சூப்பரா பேசுறீங்க, நம்ம கருத்து வேறுபாடு இருக்கு, பட் இருந்தாலும் அருமையா பேசுறீங்க, நம்ம வாய்ப்பு கிடைக்கும்போது திரும்ப பேசுவோம் அப்படின்னு அனுப்பி வச்சிருவாங்க. இவங்க அப்படி பண்ண மாட்டானுங்க, எல்லாரையும் கடிக்கிறது, எல்லாரையும் வம்பிழுக்கிறது. அடுத்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு முழுக்க நிறைய பகுதியில கனமழை பெஞ்சிட்டு இருக்கு. அதே மாதிரி சென்னையிலையும் நிறைய பகுதிகளில் மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை சம்பந்தமான அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம்.
இப்போ இந்த பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸோட பொலிட்டிக்கல் பார்ட்டி இருக்க முடியாது அப்படின்றதான் உங்களோட நிலைப்பாடா?
பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ்ன்னு கஷ்டங்க. பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் யார் டிஃபைன் பண்றது?
பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ்ல இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, பொலிட்டிக்கல் இன்கரெக்டா பேசினா என்ன கடிக்க வராங்க. பொலிட்டிக்கல் இன்கரெக்ட்னஸ்ல இருந்தா கரெக்ட்னஸே பிறக்கும். நான் முதல்ல ஒண்ணு பேசணும், அதுல ஒரு தவறு இருந்தா அதை நீங்க சொல்லணும், அதுக்கப்புறம் நான் அதை திருத்திக்கணும். இல்ல எல்லாமே பொலிட்டிக்கலி கரெக்டா தான் பேசணும்னா எங்க இருந்து அப்படி பேச முடியும்? உங்களாலையும் பேச முடியாது, இண்டிவிஜுவல்ஸாலே அப்படி இருக்க முடியாது, இப்ப கட்சியால எப்படி அந்த மாதிரி இருக்க முடியும்? பொலிட்டிக்கலி கரெக்டாலாம் யாராலையுமே இருக்க முடியாது. ஸோ அதனால நான் என்னோட பர்சனல் பார்வை என்னன்னா, ஃப்ரீயா பேசுறதுக்கான ஒரு ஸ்பேஸ் வேணும். எல்லாரும் அவங்க கருத்துக்களை ஃப்ரீயா பேசணும். அதுக்கப்புறம் அதுல மாற்று கருத்து இருந்தா நீங்க பேசுங்க, அப்ப நான் அதை திருத்திக்கிறேன். இல்ல உங்க ஆர்கியூமெண்ட் ஸ்ட்ராங் ஆகலைன்னா நான் ஜெயிப்பேன். அப்ப ஜெயிக்கிறது நானும் நீங்களும் இல்ல, ஆர்கியூமெண்ட் தான், கருத்துக்கள் தான். அப்படிதான் இருக்கணும். ஆனா நீங்க பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் அது இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, எல்லாம் ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு விஷயம் பேசுறதுக்கு முன்னாடி 1008 ஸ்ட்ராட்டஜி கணக்கெல்லாம் போட்டு எடுத்து அப்படியே பெரிய ஏதோ ரொம்ப சீரியஸான விஷயத்தை டீல் பண்ற மாதிரி அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நம்ம எல்லாம் மனிதர்கள் தான். ஒரு வகையில பார்த்தா எல்லாருமே சகோதரர்கள் தான், எல்லாமே ஹியூமன் பீயிங்ஸ் தான். ஸோ அதனால நான் என்னோட கருத்துக்களை நான் ஃப்ரீயா வைக்கணும், நீங்க உங்க கருத்துக்களை ஃப்ரீயா வைக்கணும். வைக்கும்போது தெரியும், ஓ ஆமா இல்ல கரெக்ட், நான் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன், அவர் இன்னொருத்தர் பாயிண்ட் பண்ணுவாரு, ரைட், அப்போ அதை மாத்திக்க வேண்டியதுதான். அதை விட்டு ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணக்கூடாது. இப்ப யூடியூப்லயே அந்த கல்ச்சர் இருக்கு. நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம்னா அதை ஸ்பெசிஃபிக்கா கட் பண்ணி எடுத்து நம்ம மேல அழுத்தம் போடுறது. பாடுறா எவ்வளவு முட்டாள்தனமா பேசுறான் பாடுறா, இந்த பேசிக் ஃபேக்ட் கூட உனக்கு தெரிலடா, தெரியல என்ன இப்ப சொன்னா தெரிஞ்சுக்க போறேன், முடிஞ்சு போச்சு. அப்ப அதுல இருந்தா நான் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் நான் வளர முடியும். பட் இந்த ப்ரெஷர் போடும்போது நான் என்ன ஆவேன், ரொம்ப ஓவர் கான்ஷியஸா இருக்க ஆரம்பிப்பேன். ரைட், இது பேசினா இப்படி இருக்குமா, அது பேசினா அப்படி இருக்குமா, அப்புறம் நான் ஃப்ரீயா கம்யூனிகேட் பண்ண மாட்டேன். ஸோ அப்ப ஃப்ரீ கம்யூனிகேஷன் அங்க தடைபடுது. இப்போ ஃப்ரீயா எல்லாத்தையும் கம்யூனிகேட் பண்றதுக்கான ஒரு ஸ்பேஸ் வேணும். ஒருத்தன் லிபரலா இருக்கட்டும், ஒருத்தன் ரைட் விங்கா இருக்கட்டும், என்ன விங்கா வேணாலும் நான் ஃப்ரீயா கம்யூனிகேட் பண்ணிட்டோம்.
இப்போ உதயநிதி கம்யூனிகேட் பண்ணது சரிதானா?
வேற எப்படி சொல்ல முடியும்? அவர் பேர் ராஜ் கவுண்டர் தான். தமிழ்நாட்டுல சாதி இருக்குதான், நீங்க சாதியெல்லாம் ஒழிக்கல, சும்மா சொல்லிக்கலாம் தமிழ்நாட்டுல நாங்க சாதியை ஒழிச்சிட்டோம், நாங்க பேருக்கு பின்னாடி யாருமே கேஸ்ட் நேம் எல்லாம் போடுறது இல்லைன்னு. அவர் பேர் அதானே, அவர் பேரை சொல்லி தானே அவரை கூப்பிட முடியும், வேற எப்படி கூப்பிட முடியும்? இப்ப அதே மேடையில ராஜ் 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 அவர்களே அப்படின்னு கூப்பிட்டா அந்த மக்கள் அப்புறம் எப்படி பார்ப்பாங்க அதை? இப்ப நம்ம இப்படி ஒரு குரூப் இப்படி பாக்குது, அப்புறம் இன்னொரு குரூப் வேற மாதிரி பார்க்கும்ல.
அப்போ புறக்கணிக்கிறீங்க எங்களை அப்படின்னு.
சோ அதனால இப்ப எப்படி டீல் பண்ணலாம்? மேபி ஒண்ணு பண்ணிருக்கலாம், ஒரு ரெண்டு தடவை பேரை சொல்லிருக்கலாம், அப்புறம் அவர்களே இவர்களேன்னு பேசியிருக்கலாம். ஸ்பெசிஃபிக்கா நீங்க நிறைய தடவை யூஸ் பண்றதுக்கும் பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு, உங்க தேவைக்கு நீங்க அதை யூஸ் பண்ணிக்கிறீங்க. பட் இது ஒரு சிக்கலான ஒரு டிபார்ட்மெண்ட் தான். அதனால ஏன்னா தமிழ்நாட்டுல Caste இருக்குங்க, Caste இருந்தா அது வெளிப்பட தான் செய்யும், பேர்ல வெளிப்பட செய்யும், வேற இடங்கள்லயும் வெளிப்படும். அது நீங்க அது பேர்ல மட்டும் ரொம்ப பர்டிகுலர் இருந்தா என்ன, கல்யாணத்துலயும் தான் வெளிப்படுது, எல்லா கேஸ்ட்ல தானே கல்யாணம் பண்றாங்க, ஒர்க் பிளேஸ்ல வெளிப்படுது, ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலையும் போய் பாருங்க, அது கிளியர் கட்டா இருக்கும். லீடர்ஷிப்லயும் சரி, செகண்ட் லெவல் லீடர்ஷிப்லயும் சரி, எல்லா இடத்துலயும் இருக்கும். கட்சிகள்லயும் அது வெளிப்படுது. அதுல குறிப்பா நான் பேர்ல மட்டும் கேஸ்டை ஒழிச்சிருவேன்னா சரி, நீ ஒழிக்கிறது கூட ஓகே, எல்லாமே வந்து கடிக்க வர்றது, சண்டைக்கு வர்றது எல்லாம் வந்துட்டியும் இவ்வளவு பெரிய ஓட்டையை வச்சுக்கிட்டு. ஸோ நம்ம சிஸ்டம்லயே பிரச்சனை இருக்கு. நீங்க 60-70 இயர்ஸ் பவர்ல இருந்ததுக்கு அப்புறம் ஒன்றும் பெருசா பண்ணல, பண்ண முடியல உங்களால.
அப்புறம் நீங்க நான் பேரை சொல்லும் போது மட்டும் இப்படி சொல்லுவேன்னா, நீங்க 2 டைம்ஸ் அந்த பேரை சொல்லியிருந்தா பிரச்சனையே வந்திருக்காது, யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க.
ஓகே.
ஸ்பெசிபிக்கா நிறைய தடவை அந்த பெயரை சொல்லும் போது ரைட், அப்ப பின்னாடி அரசியல் இருக்குமோன்ற கேள்வி வருது. ரெண்டாவது, நீங்க ஊருக்கெல்லாம் பாடம் எடுத்துட்டு நீங்க அதை பண்ணும்போது இன்னும் நிறைய கேள்விகளும் வருது. நார்மலா நீங்க அந்த பேரை யூஸ் பண்ணீங்கன்னா யாருமே கேட்க மாட்டாங்க. நான் ரங்கராஜ் பாண்டியன் தான் சொல்றேன், சிவ் நாடார் தான் சொல்றேன், யாரும் என்கிட்ட கேட்கறது இல்லையா. ஆனா நீங்க சொன்னா கேட்கறாங்க. அது காரணம் கீழே இங்க நம்ம ஆளுங்க பண்ணி வச்சிருக்க கிரவுண்ட் ஒர்க்கு.
ஓகே, நிறைய விஷயங்கள் நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.